குரூப் 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம், டாபிக் வைஸ் தமிழில். ஸோ எல்லோரும் அடிக்கடி கேட்குறது என்ன அப்படின்னா, பகுதியாக இலக்கணம் பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பிளேலிஸ்ட் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா TNPSC Tamil previous year question பகுதியாக இலக்கணம் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் இலக்கணம் சார்ந்து தான் ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா பிழைகள் கொடுத்துருப்பாங்க, மரபு பிழை, சந்தி பிழை, ஒருமை பன்மை பிழையெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த பிழை திருத்தல் தொடர்பானது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மரபு பிழைகள். மரபு அப்படின்னா நம்ம முன்னோர் வழங்கி வந்தது. அந்த காலத்துலேருந்து காகம் கரையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். வேறு மாற்றி சொன்னோம்னா அதுதான் பிழை அப்படிங்கிறது. ஸோ இந்த பிழையில் நிறைய மரபு அப்படிங்கிறதுல நிறையா உண்டு. வினை மரபு, ஒலி மரபு இப்படிலாம் நிறையா உண்டு. ஸோ இதில் நமக்கு கேள்வியாக கொடுத்துருக்கிறது வந்து ஒலி மரபு. ஒலி மரபுனா அந்த பறவைகள் விலங்குகள் எவ்வாறு ஒலி எழுப்புறதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மரபு கொடுத்துருப்பாங்க. அதை தான் ஒலி மரபு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த கேள்வியில் கூகை பற்றி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. கூகை கூவுமா, குளருமா, அலறுமா, குணுகுமா அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியணும். கூகை குளரும் அப்படிங்கிறது தான் சரியானது. அப்போ கூவும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எது கூவும்? குயில் கூவும். குணுகும் இது நமக்கு தெரியும், குயில் கூவும் அப்படிங்கிறது. புறாவோட சத்தம் தான் குணுகும் அப்படிங்கிறது. அலறும், ஆந்தை அலறும், இதுவும் நமக்கு ஓரளவு தெரியும். அப்போ புறா குணுகும் அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். கூகை குளரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அப்போ அடுத்த கொஸ்டினில் கேட்டாங்கன்னா நம்மளால் அதை ஆன்சர் பண்ண முடியும். அடுத்ததாக ரெண்டாவது என்ன அப்படின்னா சந்திப்பிழை கொடுத்து சந்திப்பிழை இல்லாத தொடரை கேட்டிருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க? வேலைவாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலுமே ஒரே வரி தான், ஆனால் சேஞ்சஸ் வந்து இந்த இடத்துல இச்சு வந்திருக்கு, இப்பு வந்திருக்கு. இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் எது வரும் எது வராதுன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ கண்டுபிடிக்கிறது என்ன அப்படின்னா நமக்கு அந்த வல்லின மிகும் இடம் மிகா இடம் தெரியணும். இங்கே என்ன இருக்குது அப்படின்னா ஐ அப்படிங்கிறது இருக்குது. அந்த லையை என்ன சொல்லுவோம்? இல் கூட்டல் ஐ அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே கசதப, ஸோ இது வல்லினம் தான். இங்கே இதை மாதிரி இரண்டாம் வேற்றுமை விரி, இரண்டாம் வேற்றுமை விரினா ஐயை தான் இரண்டாம் வேற்றுமைன்னு சொல்லுவோம். அது தொகை அப்படின்னா மறைஞ்சு வரும், விரினா வெளிப்படையாக வரும். இப்படி ஐன்னு ஒரு சென்டென்ஸில் முடிஞ்சுது அப்படின்னா அதுக்கப்புறமா வல்லினம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல வல்லினம் கண்டிப்பாக மிகும். அப்போது இதுக்கான விதி என்ன அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். அப்போது நமக்கு ஒரே ஒரு கண்டிஷன் பார்க்கணும். இந்த இடத்துல ஐன்னு முடிஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கணும். இந்த இடத்துல கச தபங்கிற வார்த்தையில் ஏதாவது ஒரு ஃபேமிலி வந்திருக்கா? இங்கே ச வந்திருக்கு. அப்போது இந்த இடத்துல இந்த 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 கசதப்பை முன்னாடி என்ன செய்யும்? மிகும். அப்போ இச்சுங்கிறது கண்டிப்பாக வரும். அப்போது இந்த இடத்துல இதுவும் இதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டும் ஏயும் சியும் ஆன்சராக வர வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த இடத்துல இப்போ வருதா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ வருதா அப்படின்னா இந்த கேள்வி என்ன அப்படின்னா வர போகிறது அப்படிங்கிறது. இதில் இப்போ வருதா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இந்த இது வந்து வரப்போகிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வினையெச்சம். இந்த ரேங்கிறத என்ன போடுவோம்? இரு கூட்டல் அ அப்படின்னு போடுவோம். இந்த வர அப்படிங்கிறது வினை எச்சம். அ ஈ இப்படி முடிஞ்சால் அகர இகர வினை எச்சத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகும். இங்கே இப்போ வந்திருக்கு கசதப. அப்போது இந்த மாதிரி வரப்போகிறது, தேடப்போகிறான் அப்படின்னு வந்தாலே இந்த ர இருக்கூட்டலன்னு வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி வல்லினம் இருந்துச்சுன்னா வல்லினம் மிகும். அப்போது இந்த இடத்துல இப்போ வரும் அப்படிங்கிறதும் சரியானது. அப்போ ரெண்டு இடத்துலையும் வரும், இச்சும் வரும் இப்போ வரும். அப்போ இங்கே இப்போ வரல, இங்கே இப்போ வந்திருக்கு, இது சரியான விடை. ஸோ இந்த ரூல்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளால் டக்குன்னு நம்மளால் அந்த கொஷினை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அடுத்து வினை மரபு. சோறு, சோறுங்கிறத என்ன சொல்லுவோம்? சோறு உண்டான். அடுத்ததாக பழம் தின்றான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து சாப்பிட்றதுக்கு சோறு வந்து உண்டான், பழம் தின்றான் அப்படின்னு. அதேமாதிரி பால், பால் என்ன சொல்லுவோம்? பால் பருகினான். இந்த பா இங்கே பேன் வர்றதை ஞாபகம் வச்சுக்கணும். நீரை குடித்தான் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போது சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். அப்போ 2 3 4 1ங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக பிழையற்ற வாக்கியம் அப்படின்னு ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓர் அப்படிங்கிறதும் ஒரு அப்படிங்கிறதையும் எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த கேள்வியில் வந்து 4 பிழைகள் இருக்கும் இந்த இதில். முதல்ல ஓர் மாவட்டத்தில் அப்படின்னு வராது. இப்போ இந்த மாதிரி உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு அப்படிங்கிறத தான் நம்ம பயன்படுத்துவோம். அப்போ ஓர் மாவட்டத்தில் அப்படிங்கிறது வராது. ரெண்டாவது ஓர் அமைச்சர் அப்படிங்கிறது வரும். ஏன்னா உயிரெழுத்துக்கள் முன்னாடி அந்த ஒன்றுங்கிறதுக்கு பதிலாக நம்ம ஓர் அப்படிங்கிறத பயன்படுத்துவோம். அதே இது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு அப்படிங்கிறத பயன்படுத்துவோம். அப்போ ஒரு அமைச்சர் அப்படிங்கிறது தவறானது, ஒரு அமைச்சர் அப்படிங்கிறது தவறு. அடுத்ததாக அவரது மகனோடு அப்படிங்கிறது மூன்றாவது தவறு. முதல்ல ஓர் மாவட்டம் அப்படிங்கிறது வராது. ரெண்டாவது ஒரு அமைச்சர் அப்படிங்கிறது வராது. மூணாவது அவரது மகனோடுன்னு வராது, அவருடைய மகனோடு அப்படின்னு வரும். அடுத்ததாக இந்த மேற்கொண்டார் அப்படிங்கிறதுல இந்த இடத்துல இக்கு வராது. இந்த 4 பிழைகளும் இதில் இருக்குது. ஸோ இதில் இல்லாத என்ன அப்படின்னா ஒரு மாவட்டத்தில் அப்படிங்கிறது சரி, ஓர் அமைச்சருங்கிறது சரி, அவருடைய மகனோடுங்கிறது சரி, சுற்றுலா மேற்கொண்டார் அப்படிங்கிறது சரி. அப்போ விடை ஆப்ஷன் சி. அடுத்ததாக பிறமொழி சொற்கள் அது இல்லாத பிழையை திருத்துறது. ஐதீகம், ஐதீகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உலக வழக்கு. அடுத்ததாக உலகத்தில் உள்ள விஷயத்தை தான் ஐதீகம், இதுதான் எங்களோட ஐதீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. உலக வழக்கம் அதை தான் ஐதீகம்னு சொல்கிறாங்க. இருதயம் அப்படின்னா நெஞ்சகம் அப்படிங்கிறது தான் சரியான தமிழ்ச்சொல். ஆஸ்தினா சொத்து, உபசரித்தல் அப்படின்னா விருந்தோம்பல். அப்போ 3 4 2 1ங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக பிறமொழி சொல் கலவாத தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல சினிமா தியேட்டர்னு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது பிறமொழி சொல் தான். திரையரங்கம் அப்படிங்கிறது தான் அதற்கு சரியான பொருள். திருநெல்வேலி சமஸ்தானம், சமஸ்தானம்னா அந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியை தான் வந்து அரசாட்சி பகுதியை தான் வந்து சமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆளுகைக்கு உட்பட்டது இல்லை ஒரு அரசாட்சிக்கு உட்பட்டது அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக விழாவிற்கு முக்கியஸ்தர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. முதன்மையானவர்கள் அப்படிங்கிறது தான் அதற்கான தமிழ். வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம் அப்படிங்கிறது தான் முழுமையான பிறமொழி கலவாத தமிழ் சொல்.
அடுத்ததாக பிழையற்ற வாக்கியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒருமை பன்மையும் கொடுத்துருக்காங்க, வலுவு சொல்லும் கொடுத்துருக்காங்க. மேஞ்சுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதிலே நம்ம இதை எலிமினேட் பண்ணிடலாம். ஏன்னா மேஞ்சுது அப்படிங்கிறது ஒரு வலுவு சொல். இப்போ இது மூணில் தான் நம்ம எது சரி அப்படின்னு பார்க்கணும். அப்போ இதுலேயும் பார்க்கணும் அப்படின்னா மேந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்ம பார்த்த உடனே என்ன செஞ்சிடலாம், அடிச்சிடலாம். ஸோ இது ரெண்டுமே நமக்கு தேவையில்லாது. மேய்ந்தன, வயலில் மாடுகள் மேய்ந்தனன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வயலில் மாடுகள் ரெண்டுமே கரெக்டு தான். வயலில் மாடுகள் மேய்ந்தனன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே மேய்ந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. கடைசி இந்த தூ வருமா இல்லை ந வருமா அப்படிங்கிறதான் நமக்கு டவுட்டு. இப்போ ஒரே ஒரு மாடு இருந்துச்சு அப்படின்னா ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரே ஒரு மாடு இருந்துச்சுன்னா அதை மேய்ந்தது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இதில் மாடுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் மாடுன்னு மட்டும்தான் இது சரி. ஆனால் இதில் மாடுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதனால் இது தவறு. வயலில் மாடுகள் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா மேய்ந்தன. மாடுனா மேய்ந்தது அப்படின்னு சொல்லணும். மாடுகள் அப்படின்னா மேய்ந்தன அப்படின்னு சொல்லுவோம். ஒருமை அப்படின்னா தூ அப்படின்னு முடியும். பன்மை அப்படின்னா ந அப்படின்னு முடியும். இதுதான் இதற்கு சரியானது. இங்கே மாடுகள் மேய்ந்தன அப்படின்னு இதுதான் சரியான சொல்லாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மரபு சொல். மயில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மயில் என்ன செய்யும்? மயில் வந்து அகவும் அப்படிங்கிறது தான் சரியானது. கரையும், காகம் கரையும். அலறும், ஆந்தை அலறும். அடுத்ததாக பிளிரும் அப்படின்னா யானை தான் பிளிரும். இங்கே மயில் கேட்டிருக்காங்க, மயில் அகவும் அப்படிங்கிறதே சரியானது. அடுத்ததாக ஒருமை பன்மை பிழையச்ச தொடர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே அவன் கவிஞன் அப்படிங்கிறத தான் கொடுத்துருக்காங்க. அப்போது இது வந்து அவன் அல்லன் கவிஞன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த தொடரை வந்து முழுமை பெறலை. அவன் கவிஞன் அல்லன் அப்படின்னு கொடுத்துருந்தா தான் அது சரியானது. இங்கே தொடரே முழுமை பெறலை. அவன் கொடுத்துருக்கு, அடுத்து அல்லன் கவிஞன் கொடுத்துருக்கு. அப்படி வரவே வராத வார்த்தை. ஸோ அதை முதல்ல நீக்கிடலாம். அடுத்ததாக இங்கே அல்லர் கொடுத்துருக்காங்க, அல்லன் கொடுத்துருக்காங்க, அன்றுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மூணில் எது சரி அப்படின்னு பார்க்கணும். இந்த அன்று அப்படிங்கிறது எங்கே பயன்படுத்துவோம் அப்படின்னா ஒருமை வரக்கூடிய இடங்களில் பயன்படுத்துவோம். அதுவும் ஆண்பால் அந்த மாதிரி வராமல் அக்ரிணியில் வரக்கூடிய பொருட்களில். இப்போ அது மாடு அன்று அப்படி தான் பயன்படுத்துவோம். அது மாடு அன்று அப்படின்னு பயன்படுத்துவோம். அப்போது இதில் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. இப்போ அல்லர் அப்படிங்கிறது எங்கே அப்படின்னா பலர்பால் வினைமுற்றில் நம்ம பயன்படுத்துவோம். அவர்கள் கவிஞர்கள் அல்லர் அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்துவோம். அப்போது இது பலர்பால் வினைமுற்றுக்கு வரக்கூடியது. கரெக்டாக ஒருமையில் ஆண்பால் வினைமுற்றுக்கு வரக்கூடியது அல்லன் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்ததாக சரியான விடையை தேர்வு செய்ய அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா இந்த ஆகிய, முதலான, முதலிய, போன்ற இதெல்லாம் எங்கே பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சால் தான் இந்த கொஸ்டின் நம்மளால் சால்வ் பண்ண முடியும். முதல்ல முத்தமிழ்னு கொடுத்துருக்காங்க. முத்தமிழ் அப்படிங்கிறது முழுசாக என்னது? இயல், இசை, நாடகம். இப்படி ஒரு தொகுப்பு இருக்குது அப்படின்னா ஒரு விஷயத்த சொல்கிறோம், அதோட தொகுப்பு அப்படின்னா இப்போ 8 தொகை நூல்னால் 8 இருக்கும். அதே மாதிரி இப்போ முத்தமிழ்னால் 3 இருக்குது. இப்போ இந்த முத்தமிழ் அப்படிங்கிறது முழுமையாக அந்த தொகுப்பில் உள்ள எல்லாத்தையுமே சொன்னால் ஆகிய அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தணும். இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழ்னால் அது எல்லாத்தையுமே நம்ம காட்டிட்டோம் அப்படின்னா அது ஆகிய அப்படிங்கிறத பயன்படுத்தணும். இப்போது முதலிய அப்படின்னா ஏதோ ஒரு சிலதை மட்டும் தொடக்கத்தில் சொல்லிட்டு, இப்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, நற்றிணை, குறுந்தொகை முதலிய எட்டு தொகை நூல்கள் உள்ளன அப்படின்னு சொல்லலாம். அப்போது அந்த தொகுப்பில் உள்ள எல்லாத்தையுமே சொல்லாமல் அதில் தொடக்கத்தில் உள்ள ஒரு சிலதை மட்டும் நம்ம சொல்லிவிட்டு மிச்சத்தை சொல்லாமல் விட்டுட்டாலே அது என்னது? முதலிய அந்த இடத்துல பயன்படுத்தணும். நற்றிணை, குறுந்தொகை முதலிய எட்டு தொகை நூல்கள் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு. முதலான அப்படின்னா அந்த தொகுப்பில் முதன்மையான உள்ள விஷயத்தை நம்ம சொல்கிறது. இப்போ அறநூல்களில் திருக்குறள் மாதிரியான நூல் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறது. அறநூல்களில் திருக்குறள் முதலான சிறந்த நூல்கள் நாம் வாசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தான் முதல்ல. போன்றங்கிறது அது போன்ற அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிற இடத்துல நம்ம சொல்லணும். இப்போ போன்றங்கிறது இப்போ ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டு, இப்போது திமுக அதிமுக போன்ற கட்சிகள் அப்படின்னா அதுவும் கட்சிகள் தான். கட்சிகள் இங்கே ஒரு திமுக அதிமுகங்கிறது ஒரு கட்சி தான். இந்த திமுக அதிமுக மாதிரியான கட்சிகள் அப்படின்னு சொல்கிறது தான் என்ன சொல்லுவோம், போன்ற அப்படிங்கிற இடத்துல பயன்படுத்துவோம். அப்போது நம்ம தொகுப்பில் முத்தமிழ்னு உள்ள எல்லாமே வந்துருச்சு அப்படின்னா அந்த தொகுப்பில் உள்ள எல்லாத்தையுமே குறிக்கிறது ஆகிய அப்படிங்கிறத பயன்படுத்துவோம். அடுத்ததாக ஒலி மரபு. வண்டு அப்படிங்கிறது வண்டு முரளும், புறா குணுகும், பூனை பூனை சீரும், குரங்கு வந்து அளப்பும். இந்த நான்கும் தான் சரியானது, ஆப்ஷன் ஏ. அடுத்ததாக பிறமொழி சொற்களை நீக்கி தூய தமிழ் எழுதுறது அப்படின்னு. இந்த மாதிரி ஷீ எழுத்து வந்தாலே அது வந்து சந்தோஷித்தான் அப்படின்னாலே அது என்னது? பிறமொழி சொல் தான், அதை நீக்கிடலாம். அப்போ ஆப்ஷன் ஏ கிடையாது. அடுத்ததாக இங்கே சந்தோஷம் அப்படிங்கிற வார்த்தையே தமிழ் வார்த்தை கிடையாது, அதையும் தூக்கிடலாம். இங்கேயும் சந்தோஷம் அப்படின்னு வந்திருக்கு, அதே தமிழ் வார்த்தை கிடையாது. அப்போ அத்தியந்த சிநேகிதன் இந்த மாதிரி வார்த்தை வந்தாலே கிடையாது. அப்போது நம்ம சாதாரணமாக இதை வந்து பார்த்த உடனே தெரியும் விடை ஆப்ஷன் பி தான். நீ தான் என் நெருங்கிய நண்பன் என்று கூறி மகிழ்ச்சி அடைந்தான். எந்த ஒரு ஆங்கில கலப்பும் பிறமொழி கலப்பும் இல்லாமல் முழுமையாக தமிழ் வார்த்தையாக வந்திருக்கு. நீ தான் என் நெருங்கிய நண்பன் என்று கூறி மகிழ்ச்சி அடைந்தான். அடுத்ததாக மரபு. காகம் கரையும், குதிரை குதிரை என்ன செய்யும்? கனைக்கும், சிங்கம் முழங்கும், குயில் கூவும். இதில் குயில் கூவுங்கிறது ரொம்ப பேசிக்காக எல்லாருக்குமே தெரிகிற விஷயம். அதை பார்த்தாலே நம்மளால் என்ன செய்ய முடியும்? ஆன்சர் பண்ண முடியும். அது எல்லாத்துக்கும் ஆப்ஷன் இப்படி கொடுத்துருக்காங்க, ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க ஆப்ஷன்லாம். இது ஏற்கனவே கேட்ட கொஷின் தான், ரிப்பீட்டட் கொஷினாக கேட்டிருக்காங்க. ஒரு மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். இதில் ரொம்ப பேசிக்காக நம்ம இப்போ இந்த மாதிரி மேற்கொண்டார் அப்படிங்கிற இந்த மாதிரி ரெண்டு மெய்யெழுத்துக்கள் வராது. அப்போது இது வந்து மேற்கொண்டாருங்கிற இடத்துல இக்கு வராது. அதிலே நம்ம செஞ்சிடலாம், இந்த ரெண்டு ஆப்ஷனையும் வந்து தூக்கிடலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா அவருடைன்னு போட்டிருக்காங்க. அவருடைங்கிற அவருடைய அப்படின்னு வரணும். அப்போ இதிலே வந்து ஆப்ஷன் சியையும் ஏயையும் எலிமினேட் பண்ணிடலாம். ஆனால் கொஷினோட பேசிக் என்ன அப்படின்னா இந்த ஓர் ஒரு அப்படிங்கிறத எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேள்வியே. ஒரு அந்த உயிர்மெய் எழுத்தாக இருந்தால் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு அப்படிங்கிறத பயன்படுத்துவோம். உயிர் எழுத்தாக இருந்தால் அதுக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிறத வர்றதை பயன்படுத்துவோம். இந்த மேற்கொண்டாருங்கிற இடத்துல இக்கு வராது. அடுத்ததாக அவருடைய, அவருடைய அப்படிங்கிறது தான் சரியானது. அவரது மகனோடு அப்படிங்கிறது வராது. ஸோ ஆப்ஷன் பிங்கிறது தான் சரியானது. அடுத்ததாக இன்னொரு மரபு சொல். ஒவ்வொரு காய் வகைகளுடைய பிஞ்சு வகைகள் கொடுத்துருக்காங்க. முதல்ல மாம்பிஞ்சை மாவடு அப்படின்னு சொல்லுவோம், அது சரியானது தான். வாழை பிஞ்சுவை வாழை கச்சல்னு சொல்லுவோம், அதுவும் சரியானது தான். இளந்தேங்காயை வழுக்கை அப்படின்னு சொல்லுவோம், அதுவும் சரியானது தான். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முருங்கை பிஞ்சுவை முருங்கை மொட்டு அப்படின்னு சொல்லுவோம் சொல்லியிருக்காங்க, அது தவறானது. முருங்கை பிஞ்சோடைய பிஞ்சு வகை சொல் என்ன அப்படிங்கிறதா முருங்கை பிஞ்சு அப்படிங்கிறதா சரியானது. ஸோ இதை தவறாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி தான் தவறான மரபு சொல். அடுத்ததாக வலுவு சொல், வலுவு சொல் இல்லாத தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே வலது பக்க சுவரில் எழுதாதே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இந்த சுவரில்ங்கிறதுக்கு இந்த ரீ அப்படிங்கிறதே வராது. ஸோ அதனால் இந்த ரெண்டரையும் நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். இதில் வலது பக்க சுவரில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வலப்பக்க சுவர் அப்படின்னு எழுதுறது தான் சரியான இலக்கண முறை. வலப்பக்க அப்படிங்கிறத தான் நம்ம என்ன சொல்கிறோம், வலது பக்க அப்படி சுவர்னு எழுதுறது அது வந்து தவறு தான். வலப்பக்க சுவரில் எழுதாதே அப்படிங்கிறது தான் சரியான வலுவு சொல் இல்லாத தொடர். அடுத்ததாக சந்திப்பிழை தொடர்பான ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டே ரெண்டு இடத்துல தான், மூணு இடத்துல வருது. முதல்ல என்னது, கைத்தொழில் அப்படிங்கிற இடத்துல வருது இத்து. அதுக்கப்புறமா இந்த இடத்துல இக்கு வருது. அடுத்ததாக மூன்றாவதாக இந்த இடத்துல இக்கு வருது. ஸோ முதல்ல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும் ஐ இரண்டாம் வேற்றுமை விரி வை வந்தாலே என்ன செய்யும், வல்லினம் மிகும். அப்போ கை லை அந்த மாதிரி வந்தாலே என்ன செய்யும், வல்லினம் மிகும். அப்போது வல்லினம் மிகாததை அதிலே நம்ம என்ன செஞ்சிடலாம், எலிமினேட் பண்ணிடலாம் ஆப்ஷன். அடுத்ததாக ஒன்றை கற்றுக்கொள், இதுலேயும் என்ன செய்யுது, ஒன்றை இருக்கூட்டல் ஐ அப்படின்னு வரும். இங்கே கசதப வருது. அப்போ இந்த இடத்துல என்ன செய்யும், வல்லினம் மிகும். ஆப்ஷன் சியை எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்ததாக கற்றுக்கொள் அப்படிங்கிறதுலையும் கண்டிப்பாக அந்த வல்லினம் மிகும், கற்று. அப்போ மூணு இடத்துலையுமே வல்லினம் மிகும். ஆப்ஷன் பி தான் சரியானது. அடுத்ததாக பிழையச்ச தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கயிற்றுக்கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான், இதுதான் அந்த வரி. ஸோ இதில் நம்ம பார்ப்போம். கயிறு கூட்டல் கட்டில், கயிறு கூட்டல் கட்டில் அப்படின்னாலே கயிற்று கட்டில், அந்த ஒற்று வந்து இரட்டிக்கும், வேற்றுமை மிகும். இதுதான் நம்ம இலக்கணத்தில் படிச்சிருப்போம். ஸோ இந்த கயிறு கூட்டல் கட்டில் அப்படின்னாலே கயிற்று கட்டில் அப்படின்னு தான் வரும். இக்கும் வரும், இந்த இடத்துல இர்ரும் வரும். ஸோ அப்படி வந்தாலே என்னது நம்ம பார்த்துடலாம். முதல்ல இங்கே கயிற்றுங்கிற வார்த்தை வரணும், இங்கே கயிற்றுங்கிற வார்த்தை வரல. அதே மாதிரி இங்கே வல்லினம் மிகணும், வல்லினம் மிகலை, இதே எலிமினேட் பண்ணிடலாம். ஆப்ஷன் பிங்கிறது தான் சரியானது. அடுத்ததாக சந்திப்பிழை தொடர்பான ஒரு கேள்வி. இதில் சந்திப்பிழை இல்லாத தொடர்னு கேட்டிருக்காங்க. திரைப்படம் அப்படின்னு வராது, திரைப்படம் அப்படிங்கிறது தான் சரி. அப்போ இது கிடையாது. கயிறு கட்டிலில் கிடையாது, கயிற்று கட்டிலில் அப்படின்னு வரும். ஸோ அதுவும் கிடையாது, தவறு. இப்போ செய்தி படங்கள், செய்தி படங்கள் அப்படின்னு வரும். அப்போ அதுவும் கிடையாது. அப்போ இதுதான் சரியானது. திரையரங்குகளில் திரைப்படம் அப்படிங்கிறது சரி. காட்ட ஒளி ஒளிப்பட கருவி பயன்படுகிறது அப்படிங்கிறது தான் சரியானது.
அடுத்ததாக பிறமொழி சொல்லற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் மாணவர்கள் அங்கத்தினர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அங்கத்தினர் அப்படிங்கிறது தவறு, உறுப்பினர்கள் அப்படிங்கிறது தான் சரியானது. தேர்வு நேரத்தில் அந்நியர்கள் யாரும் நுழையக்கூடாது அப்படின்னா ஒரு அந்நியர் அப்படிங்கிறது பிறமொழி சொல். அந்நியர்னால் பிறர் யாரும் நுழையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அலுவலகத்தில் உத்தரவு பெற்று உள்ளே வர வேண்டும், ஆணை பெற்று வர வேண்டும் அப்படிங்கிறது தான் சரியானது. அலுவலகத்தில் கையூட்டு வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து மரபு பிழை கொடுத்துருக்காங்க. மயில் கூவியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மயில் என்ன செய்யும்? அகவும். குயில் குளறியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குயில் கூவும் அப்படிங்கிறது தான் சரியானது. அப்போ குயில் கூவும் மயில் அகவும் அப்படிங்கிறது தான் சரியானது. அலறியது அப்படின்னா ஆந்தை, கூவியது அப்படின்னா குயில், குளறும் அப்படின்னா கூகை குளறும், கூகை குளறும். சரியானது அப்படின்னா குயில் கூவும் மயில் அகவும், அதுதான் சரியானது. அடுத்து மறுபடியும் மரபு பிழை தான். காட்டில் மயில் அகவும், மயில் அகவுங்கிறது சரிதான். ஆனால் குயில் கூவும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக பேசும்னு கொடுத்துருக்காங்க. புலி உருமும் சிங்கம் முழங்குங்கிறதா சரியானது. யானை பிளிருங்கிறதுக்கு பதிலாக கத்தும்னு கொடுத்துருக்காங்க. கூகை குளறும் அப்படிங்கிறத கூவும்னு கொடுத்துருக்காங்க தவிர ஆந்தை அலறுங்கிறது சரிதான், நரி ஊளையிடும் அப்படிங்கிறதும் சரிதான். இதுதான் தவறு. ஸோ இதுதான் தவறில்லாத சொல் அப்படின்னா காட்டில் புலி உருமும் சிங்கம் முழங்கும் அப்படிங்கிற. ஸோ இதோட ஓரளவு இந்த மரபு தொடர்கள், இந்த பிழை திருத்தம் பண்ணுறது வந்து ஓரளவு பார்த்துருக்கோம். மீதி உள்ளதை வந்து அடுத்து பார்க்கலாம். நன்றி.